ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் தூதுவளை துவையல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து சளி தொல்லையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கலாம் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாவது இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சளி தொல்லையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துவையல் பண்ணுறதுக்கு முதல்ல தூதுவளை இலையை லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு தாச்சியில் ஒரு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி போல் தூதுவளை இலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். உங்களுக்கு தூதுவளை இலை எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க, சரிங்களா? பாதி அளவுக்கு அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பச்சை மிளகாவை பாதியாக கீறி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா ஒரு பெரிய துண்டு தேங்காவை சின்ன சின்ன சின்னங்களாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தேங்காய் முழுசாக இந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கால் கப் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தூதுவளை இலை வந்து நல்லா வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, பத்து போல் முழு மிளகு, கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய தூதுவளை இலை துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக சீரகம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தூதுவளை இலை துவையலை வந்து நீங்கள் அப்படியே சாதத்து கூட சேர்த்து கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா சாதம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் பார்க்கும்போது கலர். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புதினா சாதத்தை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒருவேளை உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தோசை கூட கூட சட்னி மாதிரி வச்சு ஊட்டி விடுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்னும் நீங்கள் சித்து சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.